Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
ஜனவரி இருபத்தி ஆறாந்தேதி கல்யாணம் சார் எனக்கு. ஃபஸ்ட் நைட் அன்றைக்கி பொண்ணு வந்து ஒரு பையன் கூட பேசிகிட்டு இருந்தது சார் வீடியோ காலு. ஏந்திரும்மா, பால் போட்டு கொடும்மா குடிக்க, டயர்டாக இருக்குதுன்னு கேட்டேன். அவங்க வந்து பால் இல்லை, மாசா இருக்குது, அதை வேணால் கொடுக்குறேன் குடிங்க அப்படின்னு சொன்னாங்க சார்.
cuddalore மாவட்டம் அயன் கருவேப்பம்பாடி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுந்தரமூர்த்தி. இவரது மகன் கலையரசன் என்பவருக்கு கடந்த ஜனவரி இருபத்தாறாம் தேதியன்று ஷாலினி என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்துள்ளது. பெரியோர் சம்மதத்துடன் நடைபெற்ற இந்த திருமணத்தில் மணப்பெண் ஷாலினிக்கு விருப்பம் இல்லை என சொல்லப்படுகிறது. பெற்றோர் வற்புறுத்தியதால் தான் அவர் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளார் என்பதும், திருமணத்திற்கு முன்பு ஏற்கனவே ஒருவரை காதலித்து வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்தது. இதனிடையே திருமணம் முடிந்து முதலிரவின் போது ஷாலினி தன்னுடைய காதலனுடன் வீடியோ காலில் பேசியதாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த கலையரசன் பெண்ணுக்கு புத்திமதி சொல்லி அனுப்புமாறு அவருடைய தாய் வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் இரு வீட்டு பெரியவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாகிடும், நீங்கள் அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க என கூறி ஷாலினியை மீண்டும் கலையரசன் வீட்டுக்கே அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் காதலனின் நினைவாகவே இருந்த ஷாலினி கடந்த இருபதாம் தேதி கலையரசனுக்கு குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொடுத்ததாக தெரிகிறது. இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட கலையரசன் புதுச்சேரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக புதுச்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. அத்தோடு குற்றவாளி ஷாலினி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் கலையரசன் கொடுத்த வாக்குமூலம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜனவரி இருபத்தாறாம் தேதி எனக்கு திருமணம் நடந்தது. ஆனால் திருமணத்திற்கு ஒரு நாள் முன்பு மணப்பெண் ஷாலினி விஷம் குடித்து விட்டார். அதிர்ச்சியடைந்த நாங்கள் என்னவென கேட்டபோது அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டை என உறவினர்கள் மழுப்பலாக பேசினர். முதலிரவின் போது ஷாலினி ஒரு பையனிடம் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருந்தார். அது யார் என கேட்டதற்கு யாரும் இல்லை என மழுப்பிவிட்டு போனை கட் செய்து விட்டார். எங்களுக்குள் தாம்பத்திய உறவு நடக்கவில்லை. அதை அந்த பெண் நடக்க விடவில்லை. திருமணமாகி இருபத்தாறாவது நாளில் ஷாலினி வேறொரு பையனுடன் செல்போனில் பேசிக் கொண்டிருந்தார். இதை பார்த்து கோபமடைந்து ஏன் இதுபோல் செய்கிறாய் என கேட்டேன். அதற்கு பதிலளித்த ஷாலினி, நான் யாருடன் வேண்டுமானாலும் பேசுவேன், அதையெல்லாம் நீ கேட்கக்கூடாது என கூறினார்.
இதனிடையே இந்த விவகாரத்தில் பெண்ணின் உறவினர்களை வைத்து பஞ்சாயத்து நடந்தது. எனக்கு பெண் மீது சந்தேகமாக இருப்பதால் அவருடைய தாய் வீட்டில் சேர்த்து விட்டேன். அப்போது கோபமடைந்த பெண்ணின் உறவினர்கள், பெண்ணை ஏன் தாய் வீட்டில் விட்டு வந்தாய், தாலி கட்டியதால் நீதான் அந்த பெண்ணை வைத்து வாழ வேண்டும் என கூறி மீண்டும் எங்களை சேர்த்து வைத்தனர். இந்த சூழலில்தான் காதலனின் நினைவாகவே இருந்த ஷாலினி என்னை விஷம் வைத்து கொல்ல பார்த்தார் என அதிர்ச்சி அளிக்கும் வகையில் கூறியுள்ளார். திருமணமாகி ஒரு மாதத்திற்குள் கணவனை கூல்ட்ரிங்க்ஸில் விஷம் வைத்து கொல்ல முயற்சித்தது கடலூரில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.